Pandian store சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ கோமதி லாக்கர்லேருந்து எல்லா நகையுமே கொண்டு வந்ததுமே ராஜு கிட்டேயும் மீனா கிட்டேயும் அவங்கவுங்க நகையை கொடுத்துட்டு, இங்கே பாருங்கடி, இது எல்லாமே உங்கள் நகையான்னு ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே போல் கோமதி தங்கமயில் கிட்ட வந்து, தங்கமயில் இதில் உன்னுடைய நகை எல்லாமே இருக்கான்னு பார்த்துக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ராஜுவும் மீனாவும் அவங்க நகை எல்லாமே இதுதான் அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ தங்கமயிலோட நகை எல்லாமே கருத்து போயிட்டு இருக்கு. ஐயோ, என்ன இவ்வளோ நகையுமே கருத்து போயிட்டு இருக்கே, இதை மட்டும் யாரன்னா பார்த்துட்டாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிடுமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரொம்பவே பயந்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ அரிசி இருந்துட்டு, அண்ணி இந்த காசு மேலே எவ்வளோ சூப்பராக இருக்கு அண்ணி, தாங்க அண்ணி நான் போட்டு பார்க்குறேன் அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்டு தங்கமயிலு ரொம்பவே பயந்துக்கிட்டு அந்த காசு மாலையை அரசி கிட்ட கொடுக்குறாங்க. இதை பார்த்து கோமதி இருந்துட்டு, ஏ அரசி என்ன நினச்சிட்டு இருக்க, அது மாதிரி எல்லாம் உங்ககிட்ட நகையெல்லாம் கேட்டு வாங்கி போட வேணாம், வேணும்னா அம்மாவுடைய நகை இருக்கு பாரு, எடுத்து போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை பார்த்து தங்கமயில அப்பாடா எப்படியோ தப்பிச்சோம் அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க. இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.